வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நிறைய தங்கத்தை வாங்கணும் அப்படின்னு நம்ம எல்லோருக்கும் ஆசை இருக்கும். ஆனால் தங்கத்தை வாங்க கையில் காசு இருக்காது. எப்படியாவது கஷ்டப்பட்டு காசு பணத்தை சேர்த்து வீட்டில் தங்கத்தை சேர்ப்பது அப்படின்றது வீட்டிற்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம கையில் பணமானது வைத்திருந்தா அந்த பணத்தை செலவு செஞ்சிடுவோம். அதையே தங்கமாக வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தங்கம் வீட்டிற்கு மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுப்பது மட்டும் இல்லாமல் அவசர தேவைக்கும் அது நம்மளுக்கு உதவும். அதாவது அவசர தேவைக்கு மட்டும் அந்த தங்கத்தை மீண்டும் பணமாக மாற்ற முடியும். அது தங்கத்தை மட்டும்தான் இந்த மாதிரி செய்ய முடியும். எல்லா விதத்துலேயும் இந்த தங்கம் நமக்கு பயனுள்ள ஒரு உலோகமாக தான் இருக்கு. வீட்டில் நிறைய தங்கத்தை சேர்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க சுலபமாக செய்யக்கூடிய இரண்டு தாந்திரிக பரிகாரத்தை செய்து பாருங்க. தங்கத்தை விட விலை குறைவான வெள்ளியை வைத்து நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பரிகாரங்கள் செய்தோம் அப்படின்னா வெள்ளியை விட மதிப்பில் தங்கம் அப்படின்றது பல மடங்கு உயர்ந்தது. அந்த தங்கத்தை இந்த வெள்ளியை வைத்து நம்ம ஈர்க்க போறோம். தங்கத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த வெள்ளி உலோகத்துக்கு இருக்குங்க. அந்த வெள்ளியை பயன்படுத்தி நம்ம தங்கத்தை எப்படி ஈர்க்க போறோம் அப்படின்னு இரண்டு பரிகாரங்கள் மூலம் பார்க்க போறோம். அதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இரண்டு பரிகாரத்தையும் நம்ம வெள்ளிக்கிழமையில தான் செய்ய போகிறோம். வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டில் எப்பயுமே பூஜை செய்வீங்க இல்லையா, அந்த பூஜையை செய்து முடிச்சிடுங்க. பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்திருப்போம். அந்த தீபம் எரிந்து கொண்டே இருக்கட்டும். அப்போ ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. அந்த சிறிய தட்டு மேலே வெற்றிலையை வச்சுக்கோங்க. அந்த வெற்றிலையின் மேலே நம்ம ஒரு வெள்ளி பொருள் வைக்கணும். உங்ககிட்ட வெள்ளி நாணயம் இருந்தது அப்படின்னா வெள்ளி நாணயம் வச்சுக்கோங்க. வெள்ளி மோதிரம் இருந்தாலும் வெள்ளி மோதிரம், வெள்ளி கம்மல், வெள்ளி டாலர், இப்படி எதுவாக இருந்தாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த பொருள் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பொருளை கழட்டிட்டு ஒரு வெள்ளை துணியில் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் தண்ணீரில் முக்கி நல்லா கழுவிட்டு திரும்பவும் நல்லா தொடச்சிட்டு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. வெற்றிலைக்கு மேலே இந்த வெள்ளி பொருளை வச்சுடுங்க. மஞ்சள் பொட்டு குங்குமம் எல்லாம் வச்சுக்கோங்க. மஞ்சள்ல கொஞ்சம் பன்னீரை குழைத்து நல்லா வாசனையாக தயார் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சளை ஒரு சிறிய உருண்டை மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த உருண்டை மேலே வெள்ளி பொருளை வைக்கணும். நீங்கள் என்ன பொருள் வச்சுருந்தாலும் ஓகே தான். கம்மலாக இருந்தாலும் சரி, மோதிரமாக இருந்தாலும் சரி, இல்லை காயினாக இருந்தாலும் சரி தான். இதை அப்படியே பூஜை அறையில் மகாலட்சுமியை வேண்டி வச்சிடுங்க. மகாலட்சுமி பாதத்திற்கு கீழே வச்சிருங்க.
இந்த ஒரு சிறிய வெள்ளி பொருளை மஞ்சள் வைத்து பூஜித்து மகாலட்சுமி தாயாரிடம் வேண்டுதல் வைத்தோம் அப்படின்னா உங்க வீட்டில் தங்கமானது தானாக வந்து சேருங்க. இந்த மாதிரி பூஜையை செய்திடுங்க. இதுதான் பரிகாரம், முதல் பரிகாரம். பூஜையை முடிச்சதுக்கு அப்புறம் சிறிது நேரம் கழித்து வெற்றிலையோடு அந்த வெள்ளி நாணயத்தை, வெள்ளி நகையை உங்க வீட்டு பீரோல வச்சிடுங்க. மறுநாள் காலையில அந்த வெற்றிலையை மட்டும் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. வெள்ளி நகையை தேவைப்பட்டா நீங்க அணிஞ்சுக்கலாம். இப்போ நீங்க போட்டிருந்ததை நீங்க இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்றீங்க அப்படின்னா அதை திரும்பவும் யூஸ் பண்ணிக்கோங்க, திரும்பவும் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இதை பீரோவில் எந்த இடத்துலையாவது நான் வைப்பேன், பீரோவில் வைப்போங்க அப்படின்னீங்கன்னா பீரோவில் பத்திரப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெள்ளிக்கிழமை இதை செய்துட்டீங்க. அடுத்த வார வெள்ளிக்கிழமையும் இதே மாதிரி செய்யணும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று வெள்ளிக்கு மஞ்சள் பொட்டு வைத்து பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வீட்டில் தங்கம் மேலும் மேலும் பெருகுங்க. நீங்க வேணும்னா இதை முயற்சி மட்டும் செய்து பாருங்க. ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு வெள்ளி பொருளை மஞ்சளை வைத்து வழிபாடு செய்ய போறோம். தொடர்ந்து ஏழு வாரம் இந்த பூஜையை செய்து வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கமாவது நிச்சயம் சேருங்க. இதை நீங்கள் பண்ணிட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. thangam vanga வேண்டும் அப்படின்ற ஆசையும் கனவும் உங்கள் ஆழ் மனதில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்பொழுது கூடவே இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா அந்த கனவு நிச்சயம் பலிக்குங்க. இரண்டாவதா, குவியல் குவியலா வீட்டில் தங்கம் சேருவதற்கு சுக்கிர பகவானோட அருள் நமக்கு தேவைங்க. அதனால இரண்டாவது பரிகாரம் சுக்கிரரோட அருளை பெறுவதற்கு என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படின்றத பார்க்க போறோம். சுக்கிர அருள் இருந்தாலே சுகபோக வாழ்க்கை கிட்டும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஒருவர் சுகபோகமாக செல்வ செழிப்போட எல்லா விதமான வசதிகளோட வாழ்வதற்கு சுக்கிர அருள் நிச்சயம் தேவைங்க. அவரோட அருள் பெறவும் தங்கம் அதிக சேரவும் என்ன மாதிரி பரிகாரம் நம்ம இப்ப பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்துடலாம். தங்கம் நாளுக்கு நாள் விலை ஏறிக்கொண்டே தாங்க இருக்கு. வரலாறு காணாத அளவுக்கு வளர்ச்சி அடைந்து கொண்டே தான் இருக்கு. இந்த தங்கம் விலை இனி சரிவது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஒன்று பூமியிலும் மற்றொன்று தங்கத்திலும் தான் முதலீடு செய்பவர்கள் பிற்காலத்துல பாக்கியவான்களாக இருக்காங்க. ஒன்று பூமியில முதலீடு செய்யணும். பூமியில முதலீடு செய்யும் அளவிற்கு நம்மிடம் பண வசதி அப்படின்றது இல்லாவிட்டாலும் கூட தங்கத்துல கொஞ்சம் கொஞ்சமாவது முதலீடு செய்து பிற்காலத்துல குழந்தைகளோட எதிர்காலத்திற்கு கண்டிப்பா இந்த மாதிரி சேர்த்து வைக்கணும். தங்கம் விற்கும் விலைக்கு எப்படிதான் தங்கம் வாங்குவது அப்படின்னு நிறைய பேர் நம்ம குழம்பிட்டு இருக்கோம். சுக்கிர பகவானோட அருளை பெறுவதற்கு நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்துவாங்க. சுக்கிர பகவானுக்கு உரிய உலோகம் அப்படின்னா வெள்ளி. வெள்ளி அப்படின்னாலே சுக்கிர பகவானுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருளுங்க. வெள்ளியை அதிகம் பயன்படுத்துபவர்களோட வீட்டுல சுக்கிரனோட அருள் எப்பயுமே நிறைந்திருக்குங்க. யார் வீட்டுல வெள்ளி பொருட்கள் அதிகம் இருக்கோ அங்கு சுக்கிரன் ஆட்சி செய்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். வெள்ளி பொருட்கள் அதிகம் வைத்திருப்பவர்கள் தங்கம் குவியல் குவியலாக சேர்த்து வச்சிருப்பாங்க. வெள்ளி அதிகம் இருக்கும் இடத்துல தான் தங்கமும் இருக்குங்க. முதல்ல வெள்ளி விளக்கு இருந்தது அப்படின்னா அதை பீரோல பூட்டி வைக்காம பூஜை அறையில வைத்து அதை வழிபாடு செய்யறதுக்கு யூஸ் பண்ணுங்க.
பூஜை அறையில கண்டிப்பா அதை வைத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். வெள்ளி விளக்குல பூஜை செய்பவர்கள் சுக்கிரனோட அருளை பெற்றவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரனோட அருள் பெற்றுட்டாலே லக்ஷ்மி தேவியோட அருளை நம்ம எளிதில் பெற முடியுங்க. அதே மாதிரி லக்ஷ்மி தேவியோட அருள் பெறணும் அப்படின்னாலும் வெள்ளி விளக்குல தீபம் ஏற்றணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு அவ்வளவு இஷ்டமாங்க. அதனால வெள்ளி விளக்க வீட்டுல பீரோல பூட்டி வைக்காதீங்க. வெள்ளி விளக்க இனி ஏற்ற தொடங்குங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை அப்படின்னு வரும் இல்லையா, அந்த சுக்கிர ஓரையில சுக்கிர பகவானை வேண்டி மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக வெள்ளியிலான தீபத்தை வெண் தாமரை தண்டு திரிய போட்டு தீபம் ஏற்றணுங்க. இந்த மாதிரி நான் சொல்லியிருந்த முறையில நீங்க ஏற்றும் பொழுது அவ்வளவு நல்லதுங்க. இந்த முறையில தீபத்தை ஏற்றிட்டு அதுக்கடுத்து நம்ம இந்த பரிகாரத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கும் நம்மளுக்கு வெற்றிலை வேணுங்க. வெற்றிலை கண்டிப்பா தேவைங்க. வெற்றிலையை வைத்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இரண்டு பரிகாரங்களும் வெற்றிலையை வைத்து வெள்ளி பொருளை வைத்து செய்யக்கூடியது. உங்களுக்கு எந்த பரிகாரம் ஈஸியா இருக்கோ அதை செய்யுங்க. இந்த இரண்டு பரிகாரமும் ஒரே மாதிரியான ரிசல்ட்டை தான் கொடுக்கும். உங்களுக்கு எது சுலபமாக இருக்கிறதோ அதை செய்யுங்க. அதே மாதிரி இப்போ நம்ம வெற்றிலையை எடுத்துக்கிட்டோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க, டேமேஜ் இல்லாமல் எடுத்துக்கோங்க. அது மேலே வெள்ளி நாணயத்தை வச்சுடுங்க. வெள்ளி நாணயம் இல்லாதவங்க உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது பொருள், மோதிரமோ எது இருக்கோ வெள்ளியில அதை வைத்துக்கோங்க. அதை சுத்தம் செய்துட்டு தான் வைக்கணும். நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம் இல்லையா, மஞ்சள் தண்ணீர்ல நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அதை வெற்றிலை மீது வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட வலது கையில இருக்கக்கூடிய மோதிர விரல் கட்டை விரலை பயன்படுத்தி மங்களகரமான மஞ்சளை எடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உச்சரித்து அந்த வெள்ளி நாணயத்துக்கு அர்ச்சிக்க வேண்டுங்க. சுக்கிர பகவானோட இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி மஞ்சளால அர்ச்சிக்கும் பொழுது தங்கமானது மேலும் மேலும் பெருகி கொண்டே இருக்குங்க. சுக்கிர பகவானோட மந்திரம் என்ன அப்படின்றத இப்ப பாத்துடலாம். ஓம் சுக்கிர தேவாய நமக. எவ்வளவு சுலபமான மந்திரம். ஓம் சுக்கிர தேவாய நமக ரொம்பவுமே எளிமையான மந்திரம். நான்கே நான்கு வார்த்தை தான். ஓம் சுக்கிர தேவாய நமக. இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க மஞ்சளை எடுத்து நான் சொல்லியிருந்த விரலால இந்த இரண்டு விரலையும் டச் பண்ணி இந்த சுலபமான மந்திரத்தை சொல்லி நான் சொல்லியிருந்த அந்த இரண்டு விரலை வைத்து மஞ்சளை எடுத்து அர்ச்சனை செய்யுங்க. அந்த வெள்ளி பொருளுக்கு அர்ச்சனை செய்யுங்க. இதே மாதிரி மூன்று முறை சொல்லி இந்த வெள்ளியை அர்ச்சனை செய்தாலே போதும். ஆனா நூத்தி எட்டு முறை நீங்க இந்த மாதிரி சொல்லி அர்ச்சனை செய்யும் பொழுது ரொம்ப கூடிய விரைவில் தங்கம் சேர்வதை நீங்க கண்கூடாகவே பார்க்க முடியுங்க. இந்த அர்ச்சனை செய்யும் பொழுது உங்களோட பிரார்த்தனையை மனமாற வைங்க. தங்கங்கள் சேரணும் அப்படின்ற பிரார்த்தனை உங்க மனதுல ஓடிக்கொண்டே இருக்கணும். நெய்வேத்தியமாக வெள்ளை சாதத்துல மொச்சை பயிரை வேக வைத்து கலந்து படைப்பது அப்படின்றத செய்திடுங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை பாயாசம், பால் பாயாசம் இருக்கு இல்லையா, அதையும் வைத்து படைப்பது அப்படின்றத செய்யலாம்.
பிரார்த்தனை முடிச்சதுக்கு அப்புறம் பிரசாதத்தை காக்கைக்கு வைத்துடணுங்க. அன்றைய நாள்ல இரண்டு பேருக்காவது மொச்சை தானம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. சுக்கிர பகவானோட அருளால வெள்ளி மட்டும் இல்லாம தங்கமும் குவியல் குவியலாக சேர ஆரம்பிக்குங்க. மலை மாதிரி நம்ம வீட்டில் குவியல் குவியலாக சேர்ந்து இருக்கும். இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொல்லியிருந்த அந்த மூன்று பொருட்களை வைத்து தான் நம்ம இந்த பரிகாரங்கள்லாம் செய்ய போறோம். ஒன்று வெற்றிலை, ஒன்று மஞ்சள் தூள், இன்னும் ஒன்று வெள்ளி நாணயம். வெள்ளியை வைத்து தங்கத்தை ஈர்க்க போறோம். இந்த சுலபமான இரண்டு பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போறீங்க? ஏதாவது ஒன்று செய்தா கூட போதும். வெள்ளிக்கிழமை அன்று, எந்த வெள்ளிக்கிழமை வார வாரம் செய்தீங்க அப்படின்னாலும் சூப்பருங்க. என்னால் இந்த வாரம் செய்ய முடிஞ்சது, அடுத்த வாரம் செய்ய முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த வாரம் செய்யுங்க. அடுத்த வாரம் செய்ய முடியலன்னா கூட அதுக்கு அடுத்த வாரம் செய்யுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு வெள்ளிக்கிழமையில டைம் இருக்கோ அப்பெல்லாம் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்திருங்க. ரெண்டே ரெண்டு வெற்றிலை வைத்து செய்ய போறோம். மஞ்சள் தூள் நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கக்கூடியது தான். தங்கமாவது சில பேர் வீட்டில் இருக்காது, வெள்ளி பொருட்கள் கண்டிப்பா இருக்கும். அதை வைத்து கண்டிப்பா இந்த பரிகாரம் செய்து தங்கம் வாங்குவது அப்படின்றத செய்யுங்க. தங்கம் இருந்தது அப்படின்னாலே நமக்கு மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அதனால இந்த பரிகாரத்தை தவற விடாம செய்திடுங்க. வருகின்ற வெள்ளிக்கிழமையோ இல்லை இன்றைய தினமோ செய்யுங்க. யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் பரிகாரமா செகண்ட் பரிகாரமா அதையும் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.